Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய மர்மங்களும் அமானுஷ்யங்களும் நிறைந்த கொல்லிமலையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு காட்டேஜில் பராமரிப்பு வேலைக்காக பார்க்கக்கூடிய இரண்டு நபர்களுக்கு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இரண்டு நண்பர்களில் ஒருவர் இப்பொழுது உயிரோடு இருக்கிறாரா அல்லது இல்லையா என்பது ஒரே மர்மமாக தாங்க இருக்கிறது. இதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கொல்லிமலையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு காட்டேஜில் பராமரிப்பு வேலைக்காக சென்ற நண்பர்களுக்கு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வு நடந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழாம் காலகட்டங்க. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது வெங்கடேஷ் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பாத்தீங்கன்னா இவருடைய இரண்டு நண்பர்களான ஹரி மற்றும் தினேஷ்க்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்பு இந்த மின்னஞ்சலை அனுப்பிய வெங்கடேஷ் இருக்கார் இல்லையா, அவருடைய குடும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவருடைய அப்பா வந்து சிறிய வயதிலேயே தவறிடுறாருங்க. அதன் பிறகு அவங்களுடைய அம்மாவோட அரவணைப்புல தாங்க வளரவே ஆரம்பிக்கிறாரு. அவங்களுடைய வாழ்க்கை நல்லா தாங்க போயிட்டு இருந்திருக்கு. ஆனா மறுபடியும் இவருடைய வாழ்க்கையில பேரடி விழுகிற மாதிரி அவங்களுடைய அம்மா எதிர்பாராத நேரத்துல வந்து இறந்து போயிறாங்க. அதன் பிறகு தனிமையிலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே, நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டே தாங்க இருந்திருக்காரு. இருந்தாலும் இவருக்கு வந்து நிறைய சொத்துக்கள் இருக்குது அப்படின்றனால வந்து மேல் மேலும் படிச்சுட்டே தாங்க இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல இவர் படிச்சதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலை வந்து ஃபாரின்லேயே கிடைச்சிருக்குதுங்க. அதாவது யூஎஸ் அமெரிக்காவிலேயே கிடைச்சிருக்குது. அதனால என்ன பண்றாருன்னா, நம்ம யூஎஸ்கே போயிருவோம், நமக்கு இங்க சொந்தக்காரங்க யாருமே கிடையாது, இந்த காட்டேஜ் மட்டும் தான் இங்க இருக்குது, இதை வேற யார்கிட்டயா நண்பர்கள் இல்ல தெரிஞ்சவங்க யார்கிட்டயா வந்து பாத்துக்க சொல்லிட்டோம்னா நம்ம வந்து ஃபாரின் போயிட்டு கூட திரும்பி வந்து பாத்துக்கலாம் அப்படின்ட்டு முடிவு எடுக்கிறாருங்க. இவர் நினைச்ச மாதிரியே இவர் கூட படிச்ச பழைய பாலிய சிநேகிதன் ஒருத்தர் வந்து மீட் பண்றாருங்க. அவருடைய பேர் வந்து ஹரிங்க. அவர் மட்டும் இல்லாம அவர் கூட இன்னொருத்தர் இருந்திருக்காருங்க, அவர் பேர் தினேஷ். அந்த தினேஷுக்கும் இந்த வெங்கடேஷுக்கும் பழக்கமான்னு கேட்டீங்கன்னா வந்து ரொம்ப பழக்கம் கிடையாதுங்க. ஆனா நண்பர்கள் மாதிரி தான். அப்படி இருக்கிறதாங்க அவங்க இருவருமே இவருடைய காட்டேஜுக்கே வந்து கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி விஷயத்தை பூரா சொல்றாருங்க. நான் இங்க தனிமையில இருக்கிறேன், அதனால நான் ஃபாரின் போறேன்டா, நீங்க ரெண்டு பேரும் வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து வீடை வந்து சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க, நீங்க கிளீன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து மாச கடைசியில் வந்து நீங்க எவ்வளவு அமௌண்ட் கேட்கறீங்களோ அது வந்து நான் கொடுத்துறேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாருங்க. இந்த ஹரி மற்றும் தினேஷை பத்தி ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த ஹரி அப்படின்னு இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்து குடும்பங்கள் யாருமே இல்லைங்க. அவரும் லோன்லியா இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். ஆனா இந்த தினேஷ் அப்படின்றவருக்கு வந்து உறவினர்கள் எல்லாமே வந்து அதே ஊர்லாங்க இருந்திருக்காங்க. அப்படி இருக்கிறதாங்க இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு கூப்பிட்டு சொல்றாரு வெங்கடேஷ் அப்படின்றவர். இந்த விஷயத்தை கேட்ட உடனே ஹரி என்ன சொல்றாருன்னா, அதை தான் நீ ஃபாரின் போறேன்னு சொல்றடா, இந்த வீடை வந்து எதுக்கு சுத்தம் பண்ணி வச்சுக்கணும், நான் ஆல்ரெடி வந்து டூரிஸ்ட் கைடா தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், இங்க வந்தாங்கன்னா டூரிஸ்ட் வந்து தங்க வச்சுட்டோம்னா வந்து மணி ஏர்ன் பண்ணலாம், அதன் பிறகு என்ன அமௌண்ட் வருதோ உனக்கும் ஒரு ஷேர் கொடுத்துருவோம், நாங்களும் ஒரு ஷேர் எடுத்துக்கோம்லடா அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. இந்த விஷயத்தை கேட்டதும் வெங்கடேஷ் வந்து மறுக்க தாங்க செய்யறாரு. என்ன காரணம், ஏன்டா அப்படி மறுக்கிற அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த வெங்கடேஷ் சொன்ன விஷயத்தை கேட்டு இருவருக்குமே வந்து ஆடி போயிட்டாங்கங்க.
அப்படி வெங்கடேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வீட்டில் நான் மட்டும் தான்டா இருக்க முடியும், என்னோட தூரத்து சொந்தக்காரங்களே யாருமே கூட வரமாட்டாங்க, ஏன்னா என்னுடைய அம்மாவுடைய அப்பாவுடைய ஆன்மா வந்து இந்த வீட்டில் இருக்கு அப்படின்றது வந்து என்னுடைய முழு நம்பிக்கை, அதே மாதிரி யாருமே இருக்கவும் முடியாது, எனக்கு நல்லா தெரியும்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விஷயத்தை கேட்டதும் தினேஷ் சைலண்டா தாங்க இருந்திருக்காரு. ஆனா ஹரி அப்படின்றவர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சாரு. என்னடா சொல்ற, இந்த காலத்துல பேய் பிசாசு இருக்கு அப்படின்ட்டு இருக்க, அதே மாதிரி இந்த கொல்லிமலைன்னு எடுத்துக்கிட்டாலே வந்து மாந்திரிகவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க, யாரையாவது பிடிச்சி பேய் ஓட்டிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி கிண்டலா சிரிக்கிறாங்க. அப்படி ஒரு சிரிச்ச அடுத்த நிமிஷமே வெங்கடேஷ் வந்து கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாருங்க. உடனே வெங்கடேஷ் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய அம்மா அப்பாவே வந்து நீ பேய் பிசாசுன்னு சொல்லி கிண்டல் பண்றியாடா, முதல்ல இந்த காட்டேஜை விட்டு நீ வெளியே போடா அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. இதை கோவப்படுறதை தெரிஞ்சுக்கிட்டே வந்து ஹரி மட்டும் தினேஷ் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவர் வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஹரி என்ன சொல்றாருன்னா, நான் தெரியாம பேசிட்டேன்டா, நான் விளையாட்டுக்கு பேசினேன், உனக்கு வந்து சீரியஸா எடுத்துக்கிட்ட, நீ சொல்ற மாதிரியே வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வீட்டை கிளீன் பண்ற மாதிரி இந்த பராமரிக்கிற வேலையிலே வந்து நாங்க ஈடுபடுறோம், வேற எந்த இதுவும் பண்ண தேவையில்லடா அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துறாங்க. அதன் பிறகு அவருடைய நண்பரான வெங்கடேஷ் வந்து சரி நீங்க வந்து ஒத்துக்கிட்டீங்கல்ல, மாச கடைசியில வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுக்குற மாதிரி பண்ணிடுறேன்டா, மற்றபடி வீட்டுல ஏதாவது டேமேஜ் ஆனாலுமே அதுக்கேற்ற மாதிரி நான் அமௌண்ட் கொடுத்துறேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே சொல்றாருங்க. சொன்ன பிறகு இந்த ஹரி மற்றும் தினேஷ் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களுக்கு பிறகு இந்த வெங்கடேஷ் அப்படின்றவர் வந்து யூஎஸ்கே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்படி வெங்கடேஷ் ஃபாரினுக்கே போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு இந்த ஹரி அப்படின்றவர் என்ன பண்றாங்கன்னா தினேஷை கூப்பிட்டுக்கிட்டு அந்த காட்டேஜுக்கே வராங்க. அவங்களோட கையில தானே சாவி இருக்குது, சாவியை திறந்து எல்லாரையும் சுத்தி பாக்குறாங்க. அப்படி சுத்தி பார்த்துட்டு ஹாலோட நடு மையப்பகுதியில உட்காந்துக்கிட்டு தினேஷ் கிட்ட வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க ஹரி. அப்படி என்ன சொல்றாருன்னா, அவன் தான் ஃபாரின் போறேன்னு போயிட்டான்டா, முட்டா பைய, சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு ஐடியா எதுவுமே தெரியவே இல்லை, இதை சொன்னோம்னா பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளே கோவப்படுறான்டா, இதெல்லாம் நம்மளால நம்ப முடியாது, அவன் வர்றதுக்கு எப்படி குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆயிரும், நம்ம அதுக்கிடையிலே வந்து யாராவது டூரிஸ்ட்டை வந்து தங்க வச்சோம் அப்படின்னா வந்து பணம் நம்ம சம்பாதிக்கலாம்டா, நிறைய சம்பாதிக்கலாம், நம்ம லைஃப்ல செட்டில் ஆகலாம்டா அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. இதை கேட்டப்ப ஆரம்பத்துல வந்து தினேஷ் வந்து மறுத்திருக்காருங்க. என்ன காரணம் அப்படின்னா வந்து அவருக்கு வந்து பேய்கள் அமானுஷ்யங்கள் மீது வந்து நிறைய நம்பிக்கை இருக்குது. இருந்தாலுமே ஹரி சொன்ன விஷயத்தை கேட்டுட்டா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றக்காக தாங்க ஒரு கட்டத்துல வந்து ஒத்துக்கிட்டாரு. அதுக்கு பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா காட்டேஜை ரெடி பண்ணிடுறாங்க. மொத்தமா அந்த டூரிஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா தங்க வைக்கிற மாதிரி அப்படி ரெடி பண்ணிட்டு அவர் ஆல்ரெடி இந்த ஹரி அப்படின்றவர் வந்து டூரிஸ்ட் கைடு தானே, அதனால நிறைய பேர்ட்ட வந்து விளம்பரமும் கொடுக்குறாங்க. இவங்க நினைச்ச மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களுக்கு பிறகு ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இந்த காட்டேஜை வந்து ரெண்டுக்கு பிடிக்கலாம் அப்படின்றக்காக வராங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து பிடிக்கிற மாதிரி வராங்க. இந்த காட்டேஜை பொறுத்த வரைக்கும் டூரிஸ்டுக்காக வந்து கட்டப்படலைங்க, இவங்க வந்து ஃபேமிலியா தான் இருந்திருக்காங்க. ஆனா அந்த ஹரி மற்றும் தினேஷ் தான் இதை வந்து டூரிஸ்ட் பிளேஸாவே மாத்துறதுக்காக வந்து இப்படி ஒரு இடத்தையே செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனாலேயே வந்து அந்த வீட்டுல வந்து நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் தங்க முடியாது. ஒரே ஃபேமிலியா மொத்தமாக வந்தாலும் இல்ல ஃப்ரெண்ட்ஸா ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் வந்தாங்கன்னா தங்கிக்கலாம், அந்த மாதிரி தான் அந்த காட்டேஜே இருக்குதுங்க. அதே மாதிரியே அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த காட்டேஜை வந்து சுத்தி பாக்குறாங்க. அப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது அது நல்லா பிரம்மாண்டமா இருந்திருக்குது அப்படின்ட்டு. உடனே இந்த காட்டேஜை நம்ம புக் பண்ணிடுவோம் அப்படின்றக்காக வந்து அந்த காட்டேஜ் வந்து புக் பண்ணிடுறாங்க. இவங்க எப்படி அமௌண்ட் செல் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா வந்து பாதி அமௌண்ட் தாங்க கொடுத்துருக்காங்க. கடைசியில் லெஃப்ட் ஆகி போறப்போ வந்து பாதி அமௌண்ட் கொடுக்கலாம் அப்படின்றக்காக தாங்க அது புக் பண்ணிருக்காங்க. நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கோங்க, காட்டேஜ் இந்த மாதிரி கொடைக்கானல் இல்ல கொல்லிமலை வேற எந்த இடமா இருந்தாலுமே வந்து ஒரு ரூம் பிடிக்கிறோம் அப்படின்னா வந்து ரெண்டுக்கு வந்து பாதி அமௌண்ட் தாங்க கொடுப்போம், மீதி அமௌண்ட் வந்து நம்ம லெஃப்ட் ஆகி போறப்ப தான் கொடுப்போம். அதே மாதிரி தாங்க இந்த ஃபேமிலி மெம்பர்ஸும் பண்ணியிருக்காங்க. அன்றைய கிழமை சனிக்கிழமை இருந்திருக்குங்க. அன்னைக்கு தான் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இந்த காட்டேஜே வந்து புக் பண்ணியிருக்காங்க. மறுநாள் காலையில இருந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் நைட்டு தாங்க கிளம்புறதா வந்து அவங்களுடைய உத்தேசமே. ஆனா இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா காலையிலேயே இந்த ஹரி இருக்காரு இல்லையா, அவருடைய மொபைலுக்கு வந்து கால் பண்ணிருக்காங்க.
என்னடா அது யாரோ கால் பண்றாங்கன்னு பார்த்தா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் தாங்க. என்னங்க வேற எதுவும் வேற ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. ஆனா அந்த ஃபேமிலி மெம்பர் சொன்ன விஷயத்தை கேட்டு இவருக்கு மறுபடியும் மிரண்டு போயிட்டாரு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க முதல்ல காட்டேஜுக்கு வாங்க, நாங்க அந்த காட்டேஜை மட்டும் லெஃப்ட் பண்ணிட்டு போயிடுறோம், எங்களால இங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ஹரி மற்றும் தினேஷ் அந்த காட்டேஜ் கிட்டே நெருங்கி போயிட்டாங்க. தினேஷ் வந்து அந்த காட்டேஜுக்கு முன்னாடி தான் இருப்பாரு, ரிசிப்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இடத்துல இருப்பாரு. ஆனா அவர் உள்ளூர்கார் அப்படின்றனால வந்து அவருடைய வீட்டுக்கே போயிட்டாருங்க. அந்த சமயத்துல அந்த காட்டேஜ் கிட்ட இல்ல. அதனாலதான் அந்த ஹரி மற்றும் தினேஷ் ரெண்டு பேருமே அந்த காட்டேஜுக்கு நெருங்கி போறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து கேக்குறாங்க, ஏன் என்ன பிரச்சனை, திடீர்னு ஏன் இப்படி லெஃப்ட் ஆகுறீங்க, நீங்க இருந்துட்டு இன்னைக்கு நைட்டு போறாதானே பேசிட்டு இருந்தீங்க, திடீர்னு இப்படி போறீங்கன்னா வந்து நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது சனிக்கிழமை இரவு தோராயமாக ஒரு பன்னிரெண்டு மணி இருந்திருக்குங்க, நடுநிசி நேரம். அந்த சமயத்துல இவங்களுடைய உறவினர்கள் எல்லாமே தனித்தனி ரூம்ல வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸா வந்திருக்காங்க இல்லையா, மொத்தம் ஒரு எட்டு பேர் வந்திருக்காங்க. அதுலயுமே வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸா இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு தனியா ஒரு கணவன் மனைவி வந்து ஒரு ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து அவங்களுடைய மனைவி வந்து முணுகிற மாதிரி சத்தம் கேட்டுருக்குது. என்னடா அது நம்மளுடைய மனைவி முணுகிற மாதிரி சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த கணவர் வந்து முடிச்சிருக்காருங்க. அந்த நபர் பாத்தீங்கன்னா பார்வை குறைவற்ற ஒரு நபர் தாங்க. அதனால கண்ணாடி யூஸ் பண்ணுவது வழக்கம். அதனால என்ன பண்றாருன்னா வந்து அவருடைய கண்ணாடி வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய மேஜையில இருக்கா அப்படின்னு சொல்லி தேடுறாருங்க. ஆனா அந்த கண்ணாடி வந்து மேஜையில இல்லைங்க, கீழே விழுந்து கிடக்கு போல. உடனே என்ன பண்றாங்கன்னா கீழே அந்த கண்ணாடியை எடுத்துக்கிட்டு கண்ணு அப்படி கண்ணுல டக்குன்னு மாட்டிக்கிட்டு அந்த இடத்துல வந்து உத்து பாக்குறாங்க. உத்து பார்த்தா அவங்களுடைய மனைவி படுத்துருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நெஞ்சு மேலே கருகருன்னு ஒரு கரிய உருவங்க, புடிச்சு கொலை பண்ற மாதிரி அமுக்குற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்குங்க. மறுபடியும் கண்ணை தொடச்சிட்டு கண்ணாடியை நல்லா மாட்டிக்கிட்டு உத்து பாக்குறாருங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த உருவம் வந்து என்ன பண்ணுதுன்னா அப்படியே டக்கு டக்குன்னு மெல்ல மெல்ல கொஞ்சம் கீழே இறங்கி பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட போயிருக்குங்க. அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா, இந்த இவங்க இருக்கக்கூடிய ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூமோட கதவு தாங்க. அந்த கதவு ஓரமா தாங்க அந்த கிராஸ் பண்ணி அந்த கரிய உருவம் போயிட்டு இருக்குது. இதை பார்த்ததுமே ஐயோ அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த சத்தத்தை கேட்டுட்டு அவங்களுடைய மனைவியுமே வந்து இயல்பான முறையில வந்து டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. உடனே சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் பூராமே எழுப்பி நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் நடக்க வாய்ப்பே இல்லையே, நாங்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தூங்கிட்டு இருந்தோம், உங்க ரூம்ல மட்டும் எப்படி இந்த கரிய உருவத்தை நீங்க பாத்துருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கிண்டலா பேசுறாங்க. ஆனா இவர் கொஞ்சம் ஆணித்தனமாக வந்து சொல்றதை கேட்டுட்டு எல்லாமே வந்து ஒரு கட்டத்துல வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலுமே வந்து நம்ம காலையில பாத்துக்கோம் அப்படின்றத முடிவு எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல ஒரு ஏழு எட்டு பேர் ஃபேமிலி மெம்பர்ஸா வந்துட்டாங்க இல்லையா, அவங்களோட அஞ்சு வயசு பையனை காணாங்க. என்னடா அது நம்மளோட அஞ்சு வயசு பையனை காணா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருக்க அந்த ரூம்ல பூரா தேடுறாங்க. ஆனா எங்கேயுமே இல்ல. உடனே என்ன பண்றாங்கன்னா சுத்தி அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மாடியில எதுவும் போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கும் போய் பாக்குறாங்க, காணவே காணாம். அப்படி இந்த மாடியில இருந்துகிட்டு ஒரு இடத்துல வந்து உத்து பாக்குறாங்க. அந்த இடத்துல வந்து யாரோ ஒருத்தர் வந்து படுத்து கிடக்குற மாதிரி தெரியுது. அதுக்கு பிறகு இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் பூரா என்ன பண்றாங்கன்னா காட்டேஜ் விட்டு வெளியே வந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கிட்ட போய் பாக்குறாங்க. அதாவது இந்த காட்டேஜ் அமைஞ்சிருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி ஒரு மரம் இருந்திருக்குங்க. அந்த மரத்துக்கு கிட்ட தாங்க யாரோ ஒரு சின்ன பையன் படுத்திருக்க மாதிரி தெரியுது. உடனே பக்கத்துல போயிட்டு டார்ச் லைட் அடிச்சு உத்து பாக்குறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து கொலையே நடுங்கி போயிடுச்சு. அது வேற யாரும் கிடையாதுங்க, இவங்களோட கூட வந்திருந்தா ஒரு அஞ்சு வயசு சின்ன பையன் தாங்க. இந்த காட்சியை பார்த்த அடுத்த நிமிஷமே சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூராமே வந்து அந்த சின்ன பையன் வந்து தூக்க ட்ரை பண்ணிருக்காங்க. அப்பதாங்க ஒரு விஷயத்தை நோட் பண்ணிருக்காங்க, அந்த சின்ன பையனோட உடம்புல ஒட்டு துணி இல்லாம வந்து அப்படியே நிர்வாணமா படுத்து கிடக்குறான். என்னடா அது இப்படி வந்து படுத்து கிடக்குறான், இப்படி ரூம்ல வந்து படுத்து கிடக்கலையே, திடீர்னு இப்படி படுத்து கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஓன் அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்பேற்பட்ட குளிர்ல வந்து அவன் வந்து நடுங்கிட்டு இருந்திருக்காங்க, ஃபிக்ஸ் வர மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கான். உடனே அந்த பையனை காட்டேஜ்குள்ள தூக்கிட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஏஜ் பண்ணி அவனை வந்து காப்பாத்திருக்காங்க.
இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து அதிகாலையில வந்து இவருக்கு வந்து ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணியிருக்காங்க சொல்லலாம் அப்படின்ட்டு. ஆனால் இவர் ஃபோனை எடுக்கவே இல்லை. அதுக்கு பிறகுதான் இவர் ஃபோன் அட்டன் பண்ணியிருக்காரு. நடந்த எல்லா விஷயத்தையுமே இப்படி சொல்லியிருக்காங்க. இனிமே இந்த காட்டேஜ் எங்களுக்கு வேணாம், எங்களை ஆள விடுங்க, நாங்கள் வேற எங்கிட்டாவது போய்க்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயமா அவங்க இந்த ஃபேமிலி மெம்பர் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களே ஒரு பிரச்சனை காரணமாக தான் இங்கே இருக்கக்கூடிய மாந்திரிவாதிகளை பார்க்கலாம்னு வந்திருந்தோம். ஆனால் இங்கே வந்தோம்னா இன்னொரு பிரச்சனை வந்து எங்களை பாடாப்படுத்துது. இனிமேல் எங்களுக்கு எதுவுமே வேணாம், எங்களுடைய பணத்தை வந்து கொடுங்க. நாங்கள் ரெண்டு நாள் இருக்கிறதா பேசியிருந்தோம், ஆனால் வந்து ஒரு நாள் தான் இருந்திருக்கோம், எங்களுக்கு பணத்தை மொத்தம் நீங்கள் கொடுத்துருங்க, நாங்கள் கிளம்பி போயிடும் அப்படின்றாங்க. உடனே கோவப்பட்ட ஹரி என்ன பண்றாருன்னா, நீங்க காட்டேஜ்ல இருந்து நீங்க பாதியிலே போறீங்க, பணம் உங்களுக்கு வேணும் அப்படின்றக்காண்டி தான் இப்படி ஏமாத்தி பேய் பிசாசு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்னால நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி சண்டை போட்டிருக்காருங்க. அதுக்கு மீறி அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இவங்களை விடுற மாதிரியே இல்லைங்க. இதுக்கு மேல வந்து எங்களுடைய காசை நீங்க தரல அப்படின்னா வந்து நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கே கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம், ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு போயிடுவோம், ஒழுங்கா எங்களுடைய காசை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஹரி மற்றும் தினேஷ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கட்டத்தில் நம்ம வந்து காசை கொடுத்துருவோம், வேணாம் தேவையில்லாத பிரச்சனை, நம்மளுடைய நண்பனுக்கே தெரியாம தான் இந்த வேலையிலேயே செஞ்சுட்டு இருக்கோம், அதனால காசை திருப்பி கொடுக்கறதா நமக்கு சரிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை திருப்பி கொடுத்து அவங்க வந்து வெளியே அனுப்பிச்சு வச்சுறாங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களாக காத்துட்டே இருந்திருக்காங்க. ஆனா எந்த ஒரு டூரிஸ்ட்டுமே வந்து இந்த காட்டேஜை வந்து ரெண்டுக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல வெறுப்பான ஹரி என்ன பண்றாருன்னா, தினேஷை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு விஷயம் பேச ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, யாருமே இங்க வரமாட்டாங்க, ஆல்ரெடி வந்தவங்களுமே வந்து அமானுஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க, அதனால நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு காட்டேஜ்லேயே தங்குவோம்டா, இங்க என்ன பேய் இருக்குது என்ன கிழிச்சிருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தவறா பேசியிருக்காருங்க. இதை கேட்டுட்டு தினேஷ் ஒரு வந்து பயந்துட்டே தாங்க இருந்திருக்காரு. என்னால இதுக்கு வந்து வர முடியாதா, எனக்கு சம்மதம் இல்ல, என்னை ஆளா விடுறா அப்படின்னு இருக்காருங்க. ஆனா ஹரி மறுபடியும் வற்புறுத்த வற்புறுத்த என்ன பண்ணான்னு தெரியாம தன்னுடைய நண்பன் வந்து வற்புறுத்திட்டே இருக்கான், இதுக்காகவே நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய இரவு தோராயமாக ஒரு பன்னிரெண்டு மணி இருந்திருக்குங்க. இந்த ஹரி மற்றும் தினேஷ் என்ன பண்றாங்கன்னா, நல்லா சரக்கு அடிச்சுட்டு வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல வந்து இவங்க எப்ப தூங்குனாங்க என்ன நடந்துச்சுன்றது எதுவுமே யாவுமே இல்லைங்க. மறுநாள் காலையில அதிகாலையில வந்து முழிச்சிருக்காருங்க தினேஷ் அப்படின்றவரு. அப்படி முழிச்சு சுத்தி பாக்குறாருங்க. இவருக்கு வந்து பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவருடைய காலை பிடிச்சிட்டு யாரோ தர தரன்னு இழுத்துட்டு வந்தா எப்படி இருந்திருக்கும், அந்த மாதிரி இழுத்து போட்ட மாதிரி வந்து ஒரு மரத்துக்கு கீழே வந்து விழுந்து கிடக்குறாருங்க. ஏற்கனவே முந்தைய நாள் வந்து அந்த டூரிஸ்ட் வந்துட்டு ஒரு சின்ன பையன் வந்து மரத்துக்கு கீழே வந்து கிடந்தான் பாத்தீங்களா, அதே மாதிரி தாங்க தினேஷ் வந்து கிடந்திருக்காரு. அவர் எப்படி சொல்றாரு பாத்தீங்கன்னா, காலை வந்து தர தரன்னு இழுத்துட்டு போனதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஃபேன் இருக்கு இல்லையா, பின்னாடி பேக் சைடு பூரா தேஞ்சு போயிருந்திருக்குது. அதை வச்சுதான் நம்மளை யாரோ வந்து தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்காங்க, ஒருவேளை கிண்டலுக்கு வந்து ஹரிதான் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஹரி கிட்ட போய் சண்டை போடுறாருங்க. உடனே தூக்கத்துல இருந்து முழிச்ச ஹரி என்ன பண்றாருன்னா, என்னடா சொல்லிட்டு இருக்க, நான் எதுக்குடா உன் காலை பிடிச்சி இழுக்க போறேன், மறுபடியும் எதுவும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, இங்க எதுவுமே இல்லடா, வேணுமே விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. ஆனா ஹரி வந்து தினேஷ் எவ்வளவு சொல்லியுமே வந்து கேட்காத அப்படின்றனால வந்து இன்னைக்கு நைட்டுமே நம்ம இங்க வந்து தங்குவோம்டா அப்படின்னு சொல்லி இந்த வட்டம் தினேஷே சொல்றாருங்க. அதே மாதிரி அன்றையருமே உங்களுக்கு தேவையான சரக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்காக காத்துட்டு இருந்திருக்காங்க. நடுநிசி நேரம் தோராயமாக அதே நேரம் ஒரு பன்னிரெண்டு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல இந்த தினேஷ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நான் தூங்கவே கிடையாதுங்க. ஆனா ஹரி அப்படின்ற வந்து நல்லா சரக்கு அடிச்சுட்டு மட்டையா இருக்காரு. அப்படி மட்டையா இருக்கும் பொழுது வந்து திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. அது என்ன சத்தம் பார்த்தீங்கன்னா, யாரோ ஒரு பெண்மணி வந்து ஆங்காரமா அழக்கூடிய ஒரு சத்தம். யாராவது அடிச்சு போட்டாங்கன்னா எப்படி ஒரு வலியோட வேதனையோட துடிப்பாங்க, அதே மாதிரி ஒரு சத்தம் தாங்க. இந்த சத்தத்தை கேட்டதும் தினேஷ் என்ன பண்றாருன்னா, அந்த இடம் எங்க இருக்குது, அப்படி சத்தம் எங்கிட்ட இருந்து வருது அப்படின்றக்காக வந்து தேடி தேடி பார்த்துருக்காருங்க. ஒரு கட்டத்துல அந்த சத்தம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த காட்டேஜ் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல இருந்து பின்னாடி வந்து ஒரு பேக் சைடு மாதிரி ஒரு ஸ்டெப் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்பதாங்க துவைக்கிறதுக்கு எல்லாமே வந்து தனித்தனியா ரூம் பாத்ரூம்லயே செட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த காட்டேஜ் கட்டப்பட்டது வந்து ஆதி காலத்திலே கட்டப்பட்டதுங்க.
ரொம்ப பழமையான காட்டேஜ்னு சொல்லலாம். அதனால தாங்க பின்னாடி ஒரு பேக் சைடு மாதிரி போட்டு கட்ட வச்சிருக்காங்க. அப்படி கட்டப்பட்டிருக்க அந்த காட்டேஜ் பேக் சைடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கே இந்த தினேஷ் வந்து நெருங்கி போறாருங்க. நெருங்கி போனா பக்கத்துல ஒரு கதவு மாதிரி இருக்குங்க. அந்த கதவை திறந்துடுறாரு. திறந்துட்டு உள்ள எட்டி பாக்குறாருங்க. குட்டியோண்டு இடுக்கு மாதிரி தான் இருந்திருக்குது. அந்த இடுக்கு கிட்ட நல்லா உத்து பாக்குறாருங்க. யாரோ ஒரு பெண்மணி உள்ளுக்குள்ள அப்படியே வந்து மல்லாக்க அப்படி கவுந்துருந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி கவுந்துருக்க மாதிரி இருக்குது. அதாவது ஒரு தலாணி போட்டு படுத்திருந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி படுத்திருக்க மாதிரி தெரியுது. யார் இந்த பெண்மணி, ஏன் இப்படி படுத்திருக்குது, என்னமா பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லி சத்தம் போடாருங்க இந்த தினேஷ் அப்படின்றவரு. ஆனா அந்த பெண்மணி வந்து சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றாங்க. நான் தெரியாம விழுந்துட்டேன், என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க, வலிக்குது, என்னால எந்திரிக்க முடியல அப்படின்ற மாதிரி கதறி இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த பெண்மணி கத்தக்கூடிய சத்தத்தை கேட்டு இந்த தினேஷால கேட்கவே முடியலங்க. என்ன அது ஒரு வித்தியாசமா சத்தமா இருக்குதே, நமக்கு தெளிவாவே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, யாருமா நீ, உனக்கு என்னமா வேணும், எப்படிமா இதில் வந்து உளுந்த அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அடுக்கடுக்கா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா ஒரு கட்டத்துல வந்து இந்த பெண்மணி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல நெருங்கி போய் பார்க்கலாம்னு நினைக்கிறாருங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல மெல்ல அப்படி பக்கத்துல நெருங்க நெருங்க இவருக்கு பயம் வந்து இவர் மனசையே அறியாம வந்து பிடிச்சிருக்குதுங்க. அந்த சமயத்துல அந்த இடுக்குல படுத்துக்கக்கூடிய அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, அப்படி திடீர்னு கருகருன்னு கரி உருவமா மாதிரி முகத்தோட்டத்தை வந்து கோரமா மாத்திருக்காங்க. இதை பார்த்து அடுத்த நிமிஷமே தினேஷ் தலை தெறிக்க வந்து இந்த காட்டேஜ் உள்ளுக்குள்ளேயே வந்து ஓடி வந்திருக்காருங்க. ஓடி வந்த அடுத்த செகண்டே பக்கத்துல அவங்களுடைய நண்பன் படுத்திருக்காரு இல்லையா ஹரி, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்துருக்காங்க. அந்த இடத்துல ஹரியே இல்ல. இவன் எங்க போனா நம்ம வந்து அந்த கரிய உருவத்தை வேற பார்த்திருக்கோம், அந்த வீட்டுல வந்து ஆல்ரெடி வந்து பேய் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனா நம்ம நம்பவே இல்லை. இப்ப நம்ம தத்ரூபமா வந்து கண்ணு முன்னாடி பார்த்துட்டோம், இவன் எனக்கு என்ன ஆச்சு, எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு தாங்க ஒரு ஒரு யோசனை வந்திருக்குது. ஒருவேளை நம்ம வந்து பின்னாடி பேக் சைடுலாம் கிழிஞ்சு போய் ஒரு மரத்துக்கு கீழே கடந்தோம் இல்லையா, அதே இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்டே நெருங்கி போறாருங்க. இவர் நினைச்சது சரிதாங்க. இவருடைய நண்பனான ஹரி எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அந்த மரத்துக்கு கீழே தாங்க விழுந்து கிடக்குறாரு. பக்கத்துல நெருங்கி போயிட்டு அவரை வந்து எழுப்ப ட்ரை பண்றாருங்க. ஆனா எவ்வளவு எழுப்புமே வந்து ஹரி எழுப்பவே இல்லை. அதுக்கு பிறகு இவருடைய குலதெய்வம் எல்லாத்தையுமே வந்து வேண்டிக்கிட்டே மனசார வேண்டிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து உட்காந்துட்டாருங்க. காட்டேஜுக்குள்ள போகவே கிடையாது. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய நண்பன் ஹரி கிட்ட வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்றாருங்க. சொல்லியுமே ஹரி வந்து கொஞ்சம் கூட நம்பவே இல்லைங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே விளையாட்டா இருக்குடா, இதுல வந்து பேயும் கிடையாது பிசாசும் கிடையாது, எந்த பேயா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்டா, உனக்கு தைரியம் இல்லைன்னா நீ வந்து ஓடி போயிரு அப்படின்னு இருக்காருங்க. அதுக்கு பிறகு தினேஷ் கோச்சுக்கிட்டு நான் வீட்டுக்கே கிளம்புறேன்டா, இனிமே இந்த காட்டேஜுக்கு நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிறாருங்க அவருடைய வீட்டுக்கே. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் வந்து தினேஷ் வந்து அந்த காட்டேஜுக்கு வரவே இல்லைங்க. ஒரு கட்டத்துல இந்த ஹரி அப்படின்றவர் வந்து என்ன பண்றாருன்னா அப்பயுமே வந்து திருந்தவே இல்லைங்க. இந்த காட்டேஜ்ல வந்து ஏதோ அமானுஷம் இருக்குது அப்படின்றத வந்து அவன் சொல்லிட்டு இருக்கான். ஆனா நம்மளால நம்புற மாதிரி தெரியல. இருந்தாலுமே ஏதாவது ஒரு மாந்திரிவாதியை வச்சு இந்த இடத்த விட்டு நம்ம அந்த ஆன்மா வந்து விரட்டிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம நினைச்ச மாதிரி இந்த இடத்துல வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாருங்க. அதே மாதிரி அந்த கொல்லிமலையை பொறுத்தவரை நிறைய மாந்திரிகம் தாந்திரிகம் செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு கைதேர்ந்த மாந்திரிகவாதியை வந்து இந்த காட்டேஜ் கூட்டிட்டு வரலாம்னு முடிவு எடுக்கிறாருங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா அவருடைய நண்பர் தினேஷ் வந்து இந்த காட்டேஜுக்கே மறுபடியும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, நீ வந்து கோச்சுக்காரா, நான் அன்னைக்கு தெரியாம பேசிட்டேன், இந்த இடத்துல வந்து பேய் இருக்கு அப்படின்றத வந்து நானுமே முழுசா நம்புறேன். ஆனா அப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இவங்களோட ஃப்ரெண்டே வந்து வெங்கடேஷ் வந்து ஆல்ரெடி ஃபாரின் போயிட்டார் இல்லையா, அதனால அவர் வர்றதுக்கு எப்படி ரெண்டு வருஷம் ஆகும். அது வரையும் வந்து இந்த காட்டேஜ் வந்து சும்மா நம்ம பராமரிக்கிற வேலை பார்த்தோம்னா அவன் வந்து கொடுக்குற காசு வந்து நம்ம செலவு கூட ஆகாதுடா. ஆனா இதை வந்து டூரிஸ்ட் பிளேஸா வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கு நிறைய சம்பாதிக்கலாம். நான் சொல்ற திரும்ப திரும்ப சொல்றேன், நீ புரிஞ்சுக்கோடா. உனக்காகவே நான் ஒரு மாந்திரிவாதியை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன், இன்னைக்கு நைட்டு வர வச்சிருவோம். அந்த மாந்திரிவாதியை வச்சு இந்த வீட்டுல இருக்கக்கூடிய அமானுஷத்தை வந்து நம்ம விரட்டிடுவோம்டா, நீ எதுவும் கவலைப்படாத பயப்படாத அப்படின்னு இருக்காருங்க.
இவர் சொல்றதை கேட்டதுக்கு அப்புறம் வந்து தினேஷ் வந்து ஒரு கட்டத்துல வந்து மாறிடுறாருங்க. இந்த தினேஷுமே என்ன நினைக்கிறாருன்னா, இந்த காட்டேஜுக்கு அந்த மாந்திரிகவாதி வந்துட்டாருன்னா அந்த அமானுஷ்யத்தை வந்து விரட்டிடலாம், அதுக்கு பிறகு நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு அன்றைய இரவு இந்த மாந்திரிகவாதி வர்றதுக்காக இவங்க இருவருமே வந்து காத்திருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்க நினைச்ச மாதிரி அந்த மாந்திரிகவாதி நடுநிசி நேரத்துல அந்த காட்டேஜுக்கு வந்து சேராரு. அப்படி வந்தவர் அவர் மட்டும் இல்லாம கூட இரண்டு சிஷியர்களையும் கூட்டிட்டாங்க வந்திருக்காரு. அப்படி வந்தவர் என்ன பண்றாருன்னா, அந்த காட்டேஜுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நான் தொடர்ந்து பூஜை பண்ணணும், அதனால வெளியாட்கள் யாருமே இருக்க வேணாம், நீங்க ரெண்டு பேருமே வெளியே இருங்க அப்படின்னு சொல்றாருங்க. அதே மாதிரி அந்த ஹரி மற்றும் தினேஷ் வெளியே தாங்க வெயிட் பண்றாங்க. அரை மணி நேரம் உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்படி அரை மணி நேரத்துக்கு பிறகு அந்த மாந்திரவாதியும் சிஷியர்களும் வந்து வெளியே வராங்க. அவங்களுடைய முகத்தை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்குங்க அந்த ஆன்மா இந்த இடத்த விட்டு போகவே இல்லை அப்படின்றது. அப்படி அந்த மாந்திரிகவாதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த காட்டேஜோட உரிமையாளர் யாரு, நீங்க தானா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. உடனே இந்த ஹரி இருக்கார் இல்லையா, அவர் வந்து தலை குனிஞ்சிருக்காருங்க. இல்லைங்கய்யா, என்னுடைய காட்டேஜ் கிடையாது, இது என்னுடைய நண்பனுடைய காட்டேஜ், நான் வந்து பேசிட்டேன், அந்த ஆன்மா வந்து விரட்ட சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. உடனே மாந்திரிகவாதி கோபத்தோட எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அவர் வாட்டுக்கு போயிட்டு இருந்திருக்காருங்க. அதுக்கு பிறகு ஹரி மற்றும் தினேஷ் வந்து அந்த மாந்திரிகவாதி பின் தொடர்ந்து போய் கேட்டிருக்காங்க, என்னாச்சு சாமி, ஏன் எதுவுமே சொல்லாம போயிட்டு இருக்கீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த மாந்திரிகவாதி என்ன சொல்றாருன்னா, இந்த காட்டேஜில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வந்து நீங்க நினைச்ச மாதிரி விரட்ட முடியாது ஈஸியா, இந்த ஆன்மா ரொம்ப உக்கிரமா இருக்குது, உங்களோட இடத்துக்கு வந்து அந்த ஆன்மா வரல, அந்த ஆன்மா இடத்துல தான் நீங்க இருக்கீங்க, தயவு செஞ்சு தப்பி தவறி கூட இந்த இடத்த மறுபடியும் நீங்க வந்துடாதீங்க, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு ஓடி போயிருங்க, இல்லைன்னா உங்களுடைய உயிருக்கே ஆபத்து, அவ்வளவு உக்கிரமா இருக்குது அந்த ஆன்மா அப்படின்னு சொல்ற மாதிரி மிரட்டி இருக்காருங்க. அதுக்கு பிறகு அந்த ஹரி மற்றும் தினேஷ் வந்து பேசவே இல்லைங்க, சைலண்டா இருந்திருக்காங்க. ஆனா ஹரி வந்து ஒரு கட்டத்துல என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த மாந்திரிவாதி மறுபடியும் பின் தொடர்ந்து போறாருங்க. அந்த ஆன்மாவை எப்படியா விரட்டி விட்டுருங்க, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த மாந்திரிவாதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ காசு கொடுக்குற வச்சு நான் இங்க வாழ போறது கிடையாது, புனித ஆத்மாக்களை வந்து நம்ம எப்பயுமே அழிக்கக்கூடாது, அது ஒரு பெரிய பாவ செயல், அந்த மாதிரி செயலை வந்து நான் ஈடுபட மாட்டேன். நான் மட்டும் இல்ல, இந்த கொல்லிமலையில ஏகப்பட்ட மாந்திரிவாதிகள் இருக்காங்க, உங்களால முடிஞ்சா அந்த ஆன்மாவை நீங்க விரட்டி பாருங்க, இல்லைன்னா உங்க ரெண்டு பேரும் உசுறு நீங்க காப்பாத்துறது உங்க கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி மிரட்டுற தோணியில சொல்லிட்டு போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு தினேஷ் என்ன பண்றாருன்னா, ஹரி கிட்ட வந்து எவ்வளவோ சமாதானப்படுத்த பார்த்திருக்காங்க. வேணாண்டா, இந்த இடத்துல வந்து ஆன்மா இருக்குது அப்படின்றத வந்து நான் கண்கூடாவே பார்த்துட்டேன்டா, இதுக்கு மீறி இருந்தோம்னா பெரிய பிரச்சனையா இருந்தா அப்படின்னு இருக்காருங்க. ஒரு கட்டத்துல ஹரி வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, நான் வேற மாந்திரிவாதி வச்சு பாத்துக்கிறேன்டா, நீ எதுக்கு பயப்படாத, நீ வா காட்டேஜுக்குள்ளே போலாம் அப்படின்ற மாதிரி அந்த காட்டேஜுக்குள்ளே மறுபடியும் போறாங்க. அன்றைய இரவு அங்க தங்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு மறுநாள் யாராவது ஒரு மாந்திரிவாதி கூட்டிட்டு வந்து அந்த ஆவியை மறுபடியும் விரட்டலாம் அப்படின்றக்காக தான் இவங்க வந்து முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து தினேஷ்க்கு வந்து சம்மந்தமே இல்லை அப்படின்றாலுமே வந்து நம்மளுடைய நண்பன் வந்து கூட இருக்கிறானே, அவனை எப்படி நம்ம விட்டுட்டு போறது அப்படின்றக்காக வந்து வெயிட் பண்ணி தான் இருந்திருக்காரு. ஏனென்றால் அந்த ஏற்கனவே வந்து அந்த ஆன்மாவை வந்து இவர் பார்த்துட்டாரு. அதே மாதிரி நம்மளுடைய நண்பன் வந்து தனியாக விட்டுட்டு போனா அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்றக்காக தாங்க அந்த மாந்திரிவாதி வேற சொல்லிட்டு போயிருக்காரு இல்லையா, அதுக்காக தாங்க அவருடைய நண்பருக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அன்றைய இரவு. அப்படி அந்த இரவு தோராயமாக எந்த நேரம்னு தெரியலங்க. அந்த சமயத்துல இவங்க இருவருமே வந்து சரக்கு அடிக்கலான்றதாங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஸ்நாக்ஸ் அந்த அளவுக்கு கிடையாது, ஆனா சரக்கு ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்காங்கன்றதுக்காக வந்து அந்த சரக்கு அடிச்சுட்டே பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுது போதை தலைக்கேறி வந்து இந்த ஹரி ஒன்று என்ன பண்றாருன்னா, அந்த ஆன்மா வந்து கொச்ச கொச்ச வார்த்தையில வந்து திட்ட ஆரம்பிச்சாருங்க. உன்னை பார்த்து இங்க எல்லாருமே பயந்துருக்காங்க, எனக்கு கொஞ்சம் கூட பயம் கிடையாது, உன்னையெல்லாம் நீ பக்கத்துல வந்தேன்னா நான் அடிச்சே போட்டுருவேன், இங்க வந்து நான் காசு சம்பாதிக்கலாம் பணம் சம்பாதிக்கலாம் நினைச்சா அது எல்லாமே வந்து நீ தடுத்து விட்டுக்கிட்டு இருக்க, உன்னை பார்த்தாலே நான் கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காருங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய தினேஷ் வந்து ஒரு இடத்த பார்த்துட்டு அப்படியே வந்து வேர்த்து விட விடக்க நிக்கிறாருங்க.
உடனே வந்து அவருடைய நண்பர் ஹரியை கூப்பிட்டு அங்க பாடுறா மச்சான், அங்க பாடுறா மச்சான் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரு. என்னடா சொல்லிட்டு இருக்க, அங்க யாரா நிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்பி பார்த்திருக்காருங்க அந்த இருக்கக்கூடிய திசையில. அப்படி பார்க்கும் பொழுதாங்க இவருடைய வாழ்க்கையில கற்பனை பண்ண முடியாத காட்சி இவங்க கண்ணு முடியாது தெரியுது. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹரி பேசிட்டு இருக்காரு இல்லையா, அந்த இடத்துல இருந்து எதிர்ப்புறத்துலங்க ஒரு நூறு மீட்டர் தள்ளி அதே காட்டேஜ்லாங்க அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து கரு கருன்னு ஒரு கரிய உருவம் ஆக்ரோஷமான தோணியில வந்து இப்படி விகாரமா நின்றுருக்குது. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க இருவருமே வந்து கொலை நடுங்கி போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். உடனே எங்கிட்டாவது போய் ஓடி போய் ஒளியலாம் அப்படின்ற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து இந்த ஹரி அப்படின்றவர் வந்து என்ன பண்றாருன்னா, மறுபடியும் அந்த ஆன்மாவை பார்த்து பேசிட்டு இருக்காருங்க. கெட்ட வார்த்தையெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி பேசிட்டே இருக்கும்பொழுது என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்க. அந்த ஹரி இருக்காரு இல்லையா, அவருடைய காலை வந்து யாரோ வாரி விடுற மாதிரி பிடிச்சி இழுத்துக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்குது. அப்படி இந்த ஹரி கீழே விழுந்த அடுத்த நிமிஷமே அவருடைய காலை பிடிச்சிட்டு வர வரன்னு பிடிச்சி இழுத்துட்டு அந்த பக்கத்துல எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு மரம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆல்ரெடி இருவருமே அந்த மரத்துக்கிட்ட தான் வந்து விழுந்து கிடந்தாங்க. அதே இடத்துலயே மறுபடியும் இந்த ஹரி அப்படின்றவர் வந்து வெளியே போய் விழுந்துருக்காருங்க. அதுக்கு பிறகு தினேஷ் வந்து என்ன பண்றாருன்னா, நான் வந்து எதுவுமே பண்ணல, என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கறி உருவத்துக்கிட்ட வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி கறி வெளியே போன பிறகு வந்து இந்த தினேஷும் வந்து வெளியே போகலான்னு ட்ரை பண்ணிருக்காரு இல்லையா, அந்த சமயத்துல ஒரு ஆன்மா பேசக்கூடிய சத்தம் கேட்குதுங்க. அப்படி என்ன சொல்லிருக்குன்னா, இந்த காட்டேஜை விட்டு நீங்க போங்கடா, இல்லைன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்குங்க. ஒரு கட்டத்துல பயந்துட்டு தினேஷ் என்ன பண்றாருன்னா, அவருடைய நண்பன் வந்து வந்தா வரட்டும் வராட்டி போட்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த தாண்டி அவருடைய வீட்டுக்கே கிளம்பி போயிறாருங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள் வந்து இந்த ஹரி மட்டும் தினேஷ் வந்து அந்த காட்டேஜுக்கே போகவே இல்லைங்க. அதுக்கு பிறகு தினேஷோட வீட்டுக்கு தேடியே வந்தாருங்க இந்த ஹரி அப்படின்றவர். அப்படி வந்தவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் இன்னொரு மாந்திரிவாதி வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்டா, அவர் வந்து பயங்கரமா கை தேர்ந்த ஒரு மாந்திரிவாதி, அவர் நினைச்சாருன்னா எப்பேற்பட்ட ஆன்மாவை வந்து விரட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி சபதம் விட்டுருக்காரு. அதனால வந்து நீ எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது, பயம் கிடையாது, நீ தைரியமா வரலாம்டா, வாடா இன்னைக்கு நைட் நம்ம அந்த காட்டேஜுக்கே போயிரும்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே இதை கேட்டதுக்கு அப்புறம் தினேஷ் என்ன பண்றாருன்னா, அன்னைக்கே அந்த மாந்திரிவாதி சொல்லிட்டு போயிட்டாரு, எப்பேற்பட்ட மாந்திரிவாதியா இருந்தாலும் இந்த ஆன்மா வந்து உன்னால அழிக்க முடியாது, அப்படி அழிக்க நினைச்சனா உன் உயிர் போயிடும் அப்படின்னு இருக்காரு. அதனால நான் வரலடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, இதுக்கு மேல நீ ஏதாவது தப்பு பண்ற மாதிரி தெரிஞ்சுன்னா நான் வந்து உன்னுடைய ஃப்ரெண்ட் இருக்கார்ல வெங்கடேஷ், அவர்கிட்டயே எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவேன்டா அப்படின்னு இருக்காருங்க. உடனே ஹரி என்ன பண்றாருன்னா, அவர் வந்து அடிக்கவே போயிட்டாருங்க. நீ வரலன்னா தொடர் அடிக்க நீ பாட்டுக்கு இருந்துட்டு போடா, எதுக்குடா என்னைய எதுக்கு போட்டு கொடுக்குறேன்னு சொல்ற, நான் காசு சம்பாதிக்கணுன்ற வழியில போயிட்டு இருக்கேன், நீ குறுக்க வராத, உனக்கு பிடிக்கலன்னு நீ வரவே வேணாம்டா அப்படின்ற சத்தம் போட்டுட்டு இந்த ஹரி மட்டும் அந்த காட்டேஜுக்கே போயிடாருங்க. அதுக்கு பிறகு இந்த தினேஷ் வந்து அவர் கண்டுக்கவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நாட்கள் வந்து அந்த காட்டேஜ் சைடே போகவே இல்லை. அதுக்கு பிறகு இவருக்கு வந்து மனசு கேட்கலங்க, என்ன இருந்தாலுமே அவருடைய நண்பர் தானே, அவனால அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றக்காக அவருடைய வீட்டுக்கே போறாருங்க. அப்படி வீட்டுக்கு போய் பார்த்தா அவருடைய நண்பருடைய ஹரி இருக்கார் இல்லையா, அவருடைய வீடு வந்து பூட்டப்பட்டிருக்குது. என்ன பூட்டிருக்கு, ஒருவேளை காட்டேஜ்லேயே வந்து தங்க ஆரம்பிச்சிட்டானா, அவனுக்கு வேற வேலையே இல்லையா, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டானா, ஒருவேளை மாந்திரிவாதி வச்சு அந்த ஆன்மா வந்து விரட்டிட்டானா அப்படின்ற சந்தேகத்தோட அந்த காட்டேஜுக்கே போறாருங்க. பயத்தோட பதட்டத்தோட அந்த காட்டேஜ் கிட்ட நெருங்கி போறாருங்க. ஆனா அந்த காட்டேஜ் வந்து முன்னாடி வந்து பூட்டி இருக்குது. என்ன காட்டேஜும் பூட்டி இருக்கு, வீட்லயும் பூட்டி இருக்கு, அப்ப அவன் எங்க போனா என்ன ஆனா அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியோட இருந்திருக்காருங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் கடந்துச்சுங்க. அதுக்கு பிறகு ஒரு வார காலகட்டம் இரண்டு வாரம் ஆச்சு, இரண்டு வாரம் நான்கு வாரம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களே கடந்துருச்சுங்க. ஆனா அந்த ஹரி அப்படின்றவர் வந்து எங்க போனாரு, என்ன ஆனாரு, உயிரோட இருக்காரா இல்லையா அப்படின்றது வந்து இப்ப வரைக்கும் ஒரே மர்மமா தான் இருந்திருக்குது. அதுக்கு பிறகு இந்த மின்னஞ்சல் அனுப்பிய வெங்கடேஷ் இருக்கார் இல்லையா, அவர் ஃபாரின்ல இருந்து சொந்த வேலைக்காக அவருடைய ஊரான கொல்லிமலைக்கு வந்திருக்காருங்க. அப்படி வந்த பிறகு தினேஷ் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு ஒன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாருங்க. தெரிஞ்ச பிறகு ஹரியை வந்து காய்ச்சி மூச்சுன்னு திட்ட ஆரம்பிச்சாருங்க.
எவ்வளவு தைரியம் தான் என்னுடைய அம்மாவே வந்து ஆன்மா பேய் அப்படின்னு திட்டுனது மட்டும் இல்லாம மாந்திரிகவாதி கூட்டிட்டு வந்து விரட்ட வச்சிருப்பான், அவனுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லி திட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு அவ எங்க இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஆனா தினேஷ் சொன்ன விஷயத்துக்கிட்ட அவர் மறுபடியும் மிரண்டு போயிருக்காரு. அப்படி வந்து இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் வந்து ஹரி எங்க போனாரு என்ன ஆனாருன்னு தெரியவே இல்லடா, அவனுக்கு என்ன ஆச்சு, ஒருவேளை உயிரோட இருக்கானா இல்லையா அப்படின்றது வந்து இப்போ வரை மர்மமா தான் இருக்குது, நம்ம வேணா கம்ப்ளைண்ட் பண்ணி தேடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கேட்டிருக்காருங்க. ஆனா அந்த வெங்கடேஷ் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, எவ்வளவு தைரியம் தான் என்னுடைய அம்மாவே அவன் திட்டிருப்பான், அதனால அவனை வந்து நான் மன்னிக்கவே மாட்டேன், அவனை வந்து நம்ம தேட வேண்டிய அவசியமே கிடையாது, அவன் செத்தா செத்து ஓடிட்டும்டா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த விஷயத்தை வந்து அப்படியே விட்டுருக்காருங்க. இந்த நிகழ்வு பிறகு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்களுக்கு பிறகு அந்த காட்டேஜுக்கு நெருங்கி போறாருங்க தினேஷ். அந்த சமயத்துல வந்து அந்த காட்டேஜ்ல வந்து வெங்கடேஷ் தாங்க இருந்திருக்காரு. அப்படி இந்த காட்டேஜுக்கு நெருங்கி போனதுக்கு அப்புறம் வெங்கடேஷ் கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உன்னுடைய அம்மாவுக்கு என்னாச்சு, ஏன் இந்த இடத்துல ஆன்மாவா இருக்கிறாங்க, அப்படி அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்றா அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்பொழுதுதாங்க வெங்கடேஷ் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் தான் இந்த நிகழ்வு நடந்தது அப்படின்ட்டு. அதுல இருந்து சில வருடங்களுக்கு முன்னாடிங்க இவங்களுடைய அம்மா மற்றும் இந்த வெங்கடேஷ் அப்படின்றவங்க தாங்க இந்த காட்டேஜ்ல வந்து இருந்திருக்காங்க. இவங்களுடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, தேயிலை இந்த மாதிரி காஃபி தோட்டம் அந்த மாதிரி வச்சு பராமரிக்கிறதாங்க வேலை. அது மட்டும் இல்லாம இந்த வெங்கடேஷ் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு இங்கேயே வந்து ஏதாவது ஜாப் கிடைக்குமா, அவருடைய படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து அவருடைய வீட்டிலேயே இல்லாம அடிக்கடி வெளியே போய் தேடுவது வழக்கம். அந்த சமயத்துல அவங்களுடைய அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல தனியா தாங்க இருந்திருக்காங்க. அப்படி தனியா இருந்திருக்கும் பொழுது பின்னாடி ஏற்கனவே ஒரு குட்டியோண்டு இடுக்கு மாதிரி ஒரு துவைக்கக்கூடிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இடத்துல தாங்க போய் நிற்கிறது, இங்கக்குள்ள போய் துவைக்கிறது, அந்த மாதிரி செயலில் வந்து ஈடுபடுவது வழக்கம். அப்பேற்பட்ட காட்டேஜா இருக்கு, பின்னாடி எத்தனுண்டு இருக்கிற இடத்துலயே அப்படி துவைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா, அங்கனக்குள்ளதாங்க அவங்க வந்து துவைக்கிறது வழக்கம். இது ஆதி காலத்துல இருந்தே அவங்க வந்து பழக்கப்பட்டதுன்றனால வந்து அங்கே தாங்க போய் துவைப்பாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல துவைக்கும் பொழுது அந்த சோப்பு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த சோப்பு தண்ணியில வந்து காலில் வச்சதுக்கு அப்புறம் வந்து அப்படியே வழுக்கி விட்டுருக்குது. வழுக்கி விட்டு கீழே இந்த உழுந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த இடுக்குல வந்து அவங்களால எந்திரிச்சு வரவே முடியலங்க. ஏன்னா நல்லா வெயிட்டான ஒரு ஆளுங்க, அதனால வந்து அவங்களால எந்திரிக்க முடியல. அதுக்கு பிறகு வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த காலகட்டத்தில் வந்து இவங்க இருக்கக்கூடிய அந்த காட்டேஜ் இருக்கு இல்லையா, அது பக்கத்துல பக்கத்துல காட்டேஜ் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்லாங்க தள்ளி தள்ளி இருந்திருக்குது. இதனால அவங்க கத்தக்கூடிய சத்தம் வந்து யாருக்குமே கேட்கவே இல்லைங்க. ஒரு கட்டத்துல வந்து இவங்க உயிர் போயிடும் அப்படின்ற சூழ்நிலையில வந்து அவங்களுடைய பையன் இருக்காரு இல்லையா, அவங்களுடைய பையனே அவங்களுடைய வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே கத்திய பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துடுறாங்க. அப்படி நெருங்கி வந்துட்டு அந்த அம்மா வந்து தூக்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களுடைய பாடி வந்து நல்லா அந்த இடுக்குல வந்து மாட்டிக்கிச்சு. மாட்டினதுக்கு அப்புறம் வந்து தூக்கி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்கள மேல தூக்கி எடுத்து வெளியே வைக்கவே முடியல. ஒரு கட்டத்துல அவங்களே வந்து நம்ம உயிரே போயிடும் அப்படின்ற மாதிரி மனசை விட்டுட்டு அவங்களுடைய பையனான வெங்கடேஷ் அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே அவங்களுடைய உயிர் அதே இடத்துல இருந்து பிரிஞ்சே போயிருதுங்க. என்னுடைய அம்மா இறந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரம் கழிச்சு தான் எனக்கே தெரியும் இங்க ஆன்மாவா சுத்திட்டு இருக்கிறாங்க, அவங்க எனக்காகவே இங்கேயே இருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வந்துச்சு. ஆனா என்னை வந்து எப்பயுமே ஒரு பயமுறுத்தினதே கிடையாது. சாதாரணமா என்னுடைய கண்களை வந்து நைட் நேரத்துல நான் பார்ப்பேன். அசால்ட்டா என்னுடைய ரூம்ல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய ரூமுக்கு வந்து கிராஸ் பண்ணி போவாங்க. கிச்சன்ல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். ஆனா நான் எதுக்குமே நான் பயந்ததே கிடையாது. இப்போ வரைக்கும் நான் ஏதாவது ஒரு விஷயம் செய்யறேன், ஏதாவது ஒரு வேலைக்கு நான் ட்ரை பண்றேன் அப்படின்னா வந்து என்னுடைய அம்மாவுடைய போட்டோ வந்து நான் வேண்டிக்கிட்டு வணங்கிக்கிட்டு தான் நான் போவேன். அதே மாதிரி அந்த காரியம் வந்து எனக்கு சக்சஸ் ஆகும். அதே மாதிரி எனக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே என்னுடைய அம்மா ஆன்மா வந்து என்னை காப்பாத்திட்டே இருக்கும். அதனாலதான் இந்த வீட்டுக்கு வந்து யாருக்குமே விடாம அவங்களுடைய நினைவாகவே இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வந்து நான் தனியா பராமரிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
அதனாலதான் என்னுடைய நண்பர் உங்ககிட்டயுமே வந்து இந்த விஷயத்தை வந்து சொன்னேன். இதையும் மீறி வந்து ஹரி இந்த மாதிரி செயலை வந்து செஞ்சு அநாகரிகமா வந்து ஈடுபட்டிருக்கான். அவனை நான் மன்னிக்கவே மாட்டேன். அவன் உயிரோட இருந்தானா நானே அவனை அடிச்சு கொன்றுவேன். தயவு செஞ்சு இந்த காட்டேஜ் பக்கமே அவனை மட்டும் கூட்டிட்டு வந்துடாது அப்படின்னு இருக்காருங்க. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி முடிச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழாம் காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில வந்து இப்படி நடந்தது பிரதர். என்னுடைய அம்மாவும் என்னுடைய அப்பாவும் தவறுனது வந்து எனக்கு ரொம்ப வருத்தம் தான். ஆனா ஆன்மாவா இப்போ வரைக்கும் என் கூடயே தான் இருக்கிறாங்க. என்ன ஒரு காரியமா இருந்தாலும் என்ன ஒரு வேலையா இருந்தாலும் என்னுடைய அம்மாவை வந்து வேண்டி வணங்கிட்டு தான் நான் அந்த காரியத்தை நான் செய்வேன். எல்லாமே எனக்கு சக்சஸாக தான் இருக்கும் அப்படின்னு இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹரி அப்படின்றவர் வந்து கிட்டத்தட்ட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு முடிய போகுது. இப்பயுமே அவர் வந்து உயிரோட இருக்காரா இல்லையா அப்படின்றது வந்து ஒரே மர்மமாக தான் இருக்கு பிரதர் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க. இந்த மின்னஞ்சலை அனுப்பிய வெங்கடேஷ்க்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.